அக்னேனய சுபதா ராயே அஸ்மான. அக்னி பகவான் சுபதா நல்வழியை நமக்கு காண்பிக்கட்டும். வைதீக தர்மத்துல ஒரு சிரேஷ்டமான அக்னி அனுஷ்டானம், அக்னி ஆராதனை, ஔபாசனம் அல்லவா? அனைத்து கிரகஸ்தர்களும் கல்யாணமானவர்கள் எல்லோரும் நித்தியமும் தினமும் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய பண்ண வேண்டிய ஒரு அக்னி ஆராதனை தான் இந்த ஔபாசனம் என்பது. தற்கால சூழ்நிலையில எல்லா கிரகஸ்தர்களாலையும் பண்ண முடியாதுங்கிறது உண்மை, சத்தியம், அதான் வாஸ்தவம். பண்ண முடியாவிட்டாலும் நண்பர்களே, ஔபாசனத்தை பத்தி குறைந்த அளவாவது சில விவரங்கள் நாம் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தற்காலத்துல இருக்கிற சூழ்நிலையில பல பேருக்கு இதை பற்றிய ஒரு அடிப்படை விவரங்கள் கூட தெரியாது என்பதுதான் வாஸ்தவம் இல்லையா? அதனால அதை பற்றிய ஒரு கலந்துரையாடல் ஏற்பாடாயிருக்கு. டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழரை மணிக்கு. It's a online discussion. நீங்கள் உங்கள் இல்லத்திலிருந்தே கிரகத்திலிருந்தே இதில் வந்து கலந்து கொள்ளலாம். எப்படி கலந்துக்கிறது? அதுக்கு ஒரு லிங்க் வேணும் இல்லையா? முன்பதிவு செய்தால் உங்களுக்கு லிங்க் அனுப்ப முடியும். அப்போ எப்படி முன்பதிவு செய்யறது? இப்போ ரெண்டு நம்பர் தெரியுது இல்லையா? அந்த ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்க விவரத்தை சொல்லிட்டு எல்லாம் ஆஹ் உங்க நீங்க வந்து உங்களுக்கு முன்பதிவு உங்க நம்ம பேராவா பதிவு செஞ்சுப்பா, ஆஹ் உங்களுக்கு அந்த லிங்க் அனுப்பிச்சிருவா. நீங்க ஜாம் ஜாம்னு உங்க இல்லத்துல இருந்தபடியே பாரம்பரிய உடையில தம்பதிகளாகவும் கலந்துக்கலாம் இல்லையா? அதாவது ஆண்கள் பஞ்சகச்சத்திலும் பெண்கள் வந்து தாய்மார்கள் வந்து மடிசாரிலும் கலந்து கொள்ள வேண்டும். தம்பதிகளாகவும் கலந்து கொள்ள வாய்ப்பு உண்டு இந்த கலந்துரையாடல்ல. நீங்கள் எல்லாரும் அவசியம் இந்த ஆன்லைன் கலந்துரையாடலில் கலந்து கொள்ள வேண்டும் என நான் பிரார்த்திக்கின்றேன். வாருங்கள், நாம் எல்லோரும் கலந்துரையாடுவோம் ஔபாசனத்தை பற்றி. டிசம்பர் ஆறாம் தேதி ராத்திரி ஏழரை மணிக்கு. நாராயண.